70 லட்ச ரூபாய்க்கு ஒரு 3 BHK வீடு, அதுவும் கோயம்புத்தூரில் ஒரு மெயினான லொக்கேஷனில். இந்த வீட்டோட லொக்கேஷன் தெரிஞ்சுக்க கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். 2.5 சென்ட் கிழக்க பார்த்த சைட்டில் கிழக்கு வாசலோட ஒரு செடான் கார் நிப்பாட்டுற அளவுக்கான பெரிய பார்க்கிங் கொடுத்து டீ குட்டில் மெயின் டோர் ப்ரொவைட் பண்ணி ஒரு மேசிவான லிவிங் ஹாலில் ஃபுல் இன்டீரியர்ஸோட ஒரு 10 அடி ஹைட்டில் டிவி யூனிட்டோட கொடுத்துருக்காங்க. வீட்டோட அக்னி மூலையில் ஒரு கிச்சன் டைனிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வீட்டோட குபேர மூலையில் ஒரு 10 by 16 bedroom, first ஃப்ளோரில் ஒரு பெரிய லிவிங் ஹால், அதுபோக ரெண்டு 10 by 16 bedroom, கூடவே ஒரு காமன் பால்கனி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு முழுக்கவே லைட்டிங்ஸில் சும்மா பட்டையை கிளப்பி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்டீரியர் கலர் எல்லாமே ரொம்ப பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி நீட்டாக இந்த வீட்டை நமக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு கோயம்புத்தூர் துடியலூர் அடுத்து இருக்கிற மணியக்காரம்பாளையத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.